அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைய தினமும் வழமை போல aswesuma கொடுப்பனுடன் தொடர்புடைய ஒரு முக்கியமான உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு காணொலியாகத்தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. குறிப்பாக இந்த காணொலி யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்து எங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து எப்போ கொடுக்கப்படும் எப்போ கொடுக்கப்படும் அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு காணொலியாகத்தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னோட யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்க இருந்தா இப்போ என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். எனவே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில இப்போ அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான விடயம். இலங்கையில எப்போ மக்களுக்கு வந்து அரசாங்கத்திடமிருந்து இந்த aswesuma கொடுப்பனவு திட்டம் அப்படிங்கிறது ஒண்ணு அறிமுகப்படுத்தப்பட்டுச்சோ அப்பையில இருந்து இது தொடர்பான தகவல்களை வந்து உடனுக்குடன் வந்து என்னுடைய யூடியூப் தளத்துல வந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில வந்து இந்த aswesuma முதலாம் கட்டத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து இந்த மார்ச் மாதம் வரைக்கும் வழங்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி வருகின்ற தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு இவர்களுக்கான ஏப்ரல் மாதத்திற்கான கொடுப்பனவு வந்து இந்த வாரத்துக்குள்ள வழங்கப்பட இருக்கிறதாகவும் சொல்லி கடந்த நாட்கள் ஒரு செய்தியை நான் பதிவு செஞ்சிருந்தேன். அதே மாதிரி இந்த இரண்டாம் கட்டத்திற்கு நாடளாவிய ரீதியில வந்து கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க. இவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து வழங்குவதற்கு தாமதமானதன் காரணமாக வந்து அரசாங்கத்துக்கு கீழே இயங்கி வரக்கூடிய இந்த நலன்புரி நன்மைகள் சபையினூடாக வந்து நாடளாவிய ரீதியில இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்திருக்கின்ற எட்டு லட்சம் மக்களுக்கு வந்து நாடளாவிய ரீதியில இருக்கக்கூடிய இந்த லங்கா சதோசவினூடாக வந்து ரூபாய் ஐயாயிரம் பெறுமதியான உணவு பொதியை வந்து கிட்டத்தட்ட நீங்க வந்து ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விசேட சலுகை திட்டத்தையும் வந்து இந்த அரசாங்கம் வந்து நலன்புரி நன்மைகள் சபையினூடாக வந்து இந்த aswesuma பயனாளர்களுக்கு வந்து இப்போ ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இந்த செயற்திட்டம் வந்து இன்றைய தினம் முதலாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட போகுது. எனவே இப்படி இருக்கிற நிலையில இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தியை வந்து நான் கேள்விப்பட்டிருந்தேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பெண் ஒருவர் வந்து எனக்கு கால் பண்ணி ஒரு சில விடயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கால் வந்துச்சு. அந்த கால் வந்து நாங்க aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில இருந்து பேசுறோம், உங்களுடைய வங்கி கணக்குக்கு நாங்க வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொகையை வந்து போடணும். எனவே உங்களுடைய வங்கி கணக்கு இலக்கத்தையும் உங்களுடைய ஐடென்டிட்டி நம்பரையும் உங்களுடைய இருக்கக்கூடிய அட்ரஸ் டீடைல்ஸ், இந்த டீடைல்ஸ் எல்லாம் வாங்கினதுக்கு பிறகு அவருடைய அக்கௌண்ட்ல வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் பெறுமதியான பணத்தை வந்து அந்த வந்த கோல் மூலமாக வந்து ஒருத்தர் வந்து எடுத்திருக்கிறாரு. எனவே இந்த விடயத்தை வந்து அந்த பெண் என்னோட பகிர்ந்து கொண்டாங்க. எனக்கு வந்து இப்படியான ஒரு போலியான தகவலை நான் வழங்கி என்னுடைய அக்கௌண்ட்ல வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் பெறுமதியான பணத்தை வந்து நான் இழந்துட்டேன். தயவு செய்து இப்படி யாரையும் ஏமாந்த ஏமாந்துட வேணாம் அப்படின்னு சொல்லி இந்த தகவலை வந்து எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி என்னோட பேசிக்கிட்டதுக்கு அமைவாகத்தான் இந்த காணொலியை வந்து நான் உங்களுக்கு இப்போ பதிவு செய்யறேன். குறிப்பாக இந்த சம்பவம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்பதாக வந்து எனக்கு அண்மையில இருக்கக்கூடிய ஒரு ஊரை சேர்ந்த கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க ஒரு கணவனை இழந்த பெண்ணுக்கு தான் வந்து இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது. இந்த பெண்ணுக்கு வந்து இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. எப்போ கொடுப்பனவு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலையில எதிர்பாராத விதமாக வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு கால் ஒன்று வந்திருக்குது. இந்த கோலை வந்து அந்த பெண் ஆன்சர் பண்ணி பேசுறாங்க. பேசினதுக்கு பிறகு நாங்க aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில இருந்து பேசுறோம், உங்களுடைய aswesuma கொடுப்பனவு வந்து உங்களுக்கு நாங்க கொடுக்கணும், எனவே உங்களுடைய வங்கி கணக்கு இலக்கம், உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம், உங்களுடைய முகவரி இப்படிங்கிற எல்லா தகவல்களையும் வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கு பிறகு குறிப்பிட்ட ஒரு அந்த கால் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு பத்து நிமிடத்துக்குள்ளேயே வந்து அந்த பெண்ணினுடைய வங்கி கணக்குல இருந்த ரூபாய் இருபதாயிரம் பெறுமதியான பணத்தை வந்து ஸ்கேம் செஞ்சு எடுத்துட்டாங்க. எனவே இந்த சம்பவம் வந்து இப்போ அந்த பெண்ணுக்கு வந்து பெரியதொரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். எனவே நான் ஏற்கனவே நான் ஒரு காணொலியில நான் பதிவு செஞ்சிருந்தேன். இந்த இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட அவர்களுக்கான கொடுப்பனவுகளுக்கு வந்து அவர்களுடைய பெயர் பட்டியல் எதிர்வருகின்ற ஜூன் மாதம் வெளியாகும். அவர்களுக்கான கொடுப்பனவு வந்து ஜூலை மாதத்துல உங்களுடைய வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்படும் அப்படின்னு தெளிவா இந்த காணொலி நூலாக்க இதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட காணொலி நூலாக்க வந்து நான் தகவலை வந்து வழங்கியிருந்தேன். இதையும் நான் மட்டும் இல்ல, அதிகமான இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான தகவலை வழங்கக்கூடியவர்கள் வந்து அதிகமான தகவல்கள் வந்து இது தொடர்பாக வந்து வழங்கிக்கிட்டு இருக்காங்க. எனவே இந்த தகவல்களெல்லாம் இல்லாம சரி விடுங்களே, பிரதேச சபை உங்களுடைய உங்களுடைய பிரதேசங்கள்ல இருக்கக்கூடிய பிரதேச சபையில இயங்கி வரக்கூடிய நலன்புரி நன்மைகள் சபையினூடாக வந்து என்ன ஒரு குறிப்பிட்ட நலன்புரி நன்மைகள் சபையினூடாக இந்த aswesuma கொடுப்பனவுக்குன்னு ஒரு தனியான பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டிருக்குது. அதுல அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. எனவே இப்படியான போலியான தகவல்களை நீங்க போலியான கோல் வர்ற மூலியமாக வந்து தயவு செய்து இந்த மாதிரியான செயற்பாடுகளை வந்து ஈடுபட்டுறாங்க. இதற்காகத்தான் இப்படியான நிறுவனங்களை இப்படியான பிரிவுகளை வந்து ஸ்தாபிச்சு மக்களுக்கு வந்து சரியான முறையில செயற்பாடுகளை முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்படியான பிரிவுகளை வந்து ஸ்தாபிச்சிருக்கிறாங்க. எனவே தயவு செய்து இப்படியான செயற்பாடுகள்ல ஈடுபடாம எவ்வளவோ நாட்கள் காத்திருந்துட்டீங்க, இன்னும் ஒரு இரண்டு மாதம் நீங்க தயவு செய்து காத்திருந்து இந்த மாதிரி வரக்கூடிய போலியான பொய்யான ஆஹ் போன் மூலமா அல்லது வரக்கூடிய பொய்யான கால் மூலமாக வந்து தயவு செய்து உங்களுடைய வங்கி கணக்குகள்ல இருக்கக்கூடிய பெருந்தொகையான பணத்தை வந்து இழந்துடாதீங்க. இது வந்து உங்களுக்கு பெரியதொரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். எனவே தயவு செய்து இப்படியான வரக்கூடிய பொய்யான தகவல்கள் பொய்யான செய்திகளை நம்பி உங்களுடைய வங்கி கணக்குகள்ல இருக்கக்கூடிய பெருந்தொகையான பணத்தை இழந்துராதீங்க, இழந்துராதீங்க, இழந்துராதீங்க. இந்த தகவல் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு தான் இந்த உண்மையான ஒரு செய்தியை நான் வழங்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன். எனவே இந்த நேரத்துல வந்து அந்த பெண்ணுக்கு வந்து நான் நன்றி சொல்ல ஆசைப்படுறேன். ஏன்னு கேட்டா எனக்கு நடந்த சம்பவம் வந்து இன்னொருத்தருக்கு நடந்துடக்கூடாது அப்படிங்கிறது அந்த பெண்ணுடைய ஒரு நல்ல விடயமா நல்ல குணமாக வந்து பார்க்கப்படுது. எனவே தயவு செய்து இப்படியான போலியான தகவல்களை நம்பி உங்களுடைய வங்கி கணக்குல இருக்கக்கூடிய பெருந்தொகையான பணத்தை இழந்துறாங்க. இப்படி யாராவது கோல் வந்துச்சுன்னா தயவு செய்து அவங்க தொடர்பாக விசாரிச்சு ஆஹ் அவங்க தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொண்டதற்கு பிறகு வந்து இது தொடர்பாக ஒரு கால் ஒன்று வந்திருக்குது, ஒரு சில நிமிடங்களை நான் உங்களுக்கு எடுக்கிறேன்னு சொல்லி அந்த காலை கட் பண்ணதுக்கு பிறகு இது தொடர்பாக வந்து உங்களுக்கு தெரிஞ்ச அல்லது இப்படி aswesuma தொடர்பான விடயங்களை சொல்லக்கூடிய நபர்களுக்கு வந்து சொல்லி இது உண்மையான விடயமா அப்படிங்கிறத முதல்ல தேடி பாருங்க. தேடி பார்த்துட்டு அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய செயற்பாடுகளை வந்து கொஞ்சம் நீங்க ஆஹ் எதிர்பார்த்து சரியான முறையில கொண்டு செல்வீங்க அப்படின்னு நான் நம்புறேன். எனவே இது தொடர்பாக கூட கடந்த நாள் இன்றைய தினம் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி வந்து ஒரு காணொலியை வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. அந்த காணொலியை கூட அடுத்தடுத்து வரக்கூடிய என்னுடைய வீடியோக்குள்ள நான் இணைக்கிறேன். எனவே இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து இனியும் நடக்கக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இருந்தா இப்போவே இந்த காணொலியை பாக்குறவங்க உங்களுடைய சர்க்கிள்ல இருக்கக்கூடியவங்க இந்த இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்து காத்திருக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு வந்து உடனடியாக வந்து ஷேர் செய்யுங்க. அப்போதான் இப்படியான பொய்யான தகவல்கள் பொய்யான விடயங்கள் வந்து நடக்கிற நேரத்துல இதை வந்து நம்மளுக்கு தடுத்து நிறுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே தயவு செய்து இப்படியான பொய்யான தகவல்கள் நம்பி ஏமாந்துட வேணாம் அப்படின்னு நானே இந்த காணொலியினூடாக கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய உண்மையான தகவலை உடனுக்குடன் என்னுடைய யூடியூப் தளத்துல கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். தயவு செய்து தொடர்ந்தும் என்னுடைய யூடியூப் தளத்தோட நீங்க உங்களுக்கான தகவல்கள் வந்து தொடர்ந்து வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க.